Praise the Lord. Acts of the Apostles, அப்போஸ்தலர்களுக்கு எழுதின நிருபம் 28ஆம் அதிகாரம். இது இந்த நிருபத்தினுள்ள கடைசி அதிகாரம். இந்த அதிகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பவுலினுடைய பிரயாணத்தை குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ரோமாபுரியை நோக்கி ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ளுகிறார். இது அவர் மீது திணிக்கப்பட்ட ஒரு பிரயாணம் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன நடக்குது? பரிசுத்த ஆவியானவர் அவரை எருசலேம் தேவாலயத்துக்கு வழி நடத்துகிறார். எருசலேமுக்கு போக வேண்டும் என்று சொல்லி பவுல் தீர்மானித்து புறப்படுகிறார். அவருக்கு முன்பாகவே தீர்க்க தரிசனத்தில் சொல்கிறாங்க. இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் அங்கே போகும்போது உங்கள் கைகளை கட்டப்பட்ட நிலையில் நீங்கள் கைது செய்யப்படுவது போல நாங்கள் பார்க்கிறோம் என்றெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. ஆனால் கூட பவுல் வந்து என் ஜீவனே போனாலும் நான் வந்து ஆண்டவர் சொல்லியிருக்கிற பிரயாணத்திலிருந்து நான் கொஞ்சமும் மாற மாட்டேன் என்று சொல்லி அவர் தைரியமாக புறப்பட்டு போகிறார். அங்கே போன இடத்துல அவர் கைது செய்யப்படுறாரு. அதை குறித்து நம்ம முன்பு தியானிச்சிருக்கிறோம். தேவாலயத்துக்கு அவர் போனப்போ எப்படி கைது செய்யப்பட்டார் என்பதை குறித்து நம்ம தியானித்திருக்கிறோம். அதற்கு பிறகு அவரை கைது பண்ணி அங்கிருந்து செசாரியாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அவர் செசாரியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பொழுது அங்கே இருந்து அவர் ரோமாபுரிக்கு பிரயாணத்தை மேற்கொள்ளுகிறார். இந்த மேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குது, இதுதான் அந்த செசேரியா பகுதி. அது வந்து அங்கே யூதேயாவிலிருந்து அவர் அங்கே புறப்பட்டு போய் அங்கேருந்து அந்த சீதோன்லேருந்து அந்த பிரயாணம் ஆரம்பிக்குது. மைரா அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்து சேருது. அப்புறம் ஃபேர் ஹெவன்ஸ் என்று சொல்லக்கூடிய கிரேத்தா தீவுக்கு வருது. அந்த கிரேத்தா தீவுலேருந்து அவர் புறப்பட்டு போகிறாரு. அது போகிற வழியில தான் ஒரு கப்பற் சேதம் உண்டாகுது. பிரயாணத்தின் போது ஒரு மிகுந்த உபத்திரவமான ஒரு காரியம், அவங்க புறப்பட்டு போன அந்த கப்பல் சேதத்துக்குள்ளாக மாறுது. அந்த கப்பல் சேதம் அதில் வந்து பார்த்திங்கன்னா பிழைக்கவே மாட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவில் அவ்வளவு பெரிய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்திலிருந்து கடைசியாக அந்த கடல் அந்த அலையில் வந்து என்ன ஆகுது, கப்பல் வந்து மெலித்தா அப்படிங்கிற ஒரு தீவில் போய் ஒதுங்குது. அந்த மெலித்தா தீவில் நடந்த விஷயங்கள், அதுக்கு பிறகு அவர் அங்கிருந்து புறப்பட்டு ரோமாபுரிக்கு போய் சேருகிறார். அங்கே நடந்த விஷயங்கள் இதெல்லாம் தான் வந்து இந்த ஆக்ட்ஸ் 28 வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து இதனுடைய பின்னணி, அந்த பிரயாணத்தினுடைய பின்னணி. ஸோ நம்ம வந்து இந்த அதிகாரத்தை பார்க்கும்போது இதை மூன்று பகுதிகளாக நம்ம பிரித்து பார்க்கலாம். ஒன்று வந்து பவுலினுடைய அந்த கப்பல் சேதத்தில் அவர் மெலித்தா தீவுக்கு வந்து சேர்ந்த ஒரு காரியம், அதில் ஒரு 10 வசனங்களை நம்ம தியானிப்போம். அதுக்கு பிறகு அவர் அங்கிருந்து புறப்பட்ட ரோமாபுரி பயணம், அதில் ஒரு 6 வசனங்கள். மீதமுள்ள வசனங்கள் வந்து ரோமாபுரியில் பவுலினுடைய ஊழியங்கள். இந்த மூன்றையும் குறித்து நம்ம பார்க்கும்போது இந்த அதிகாரத்திலிருந்து நம்ம என்ன நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கொண்டு எப்படி நம்ம அபியாசப்படுத்தலாம் அப்படிங்கிறத குறித்து நம்ம தியானிக்கலாம். ஸோ வாசிப்போம். முதல் வசனத்திலிருந்து, நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவார் மெலித்தா என்று அறிந்தோம்.
அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பு மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையில் தொங்குகிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், அதற்கு சந்தேகமில்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். தீவுக்கு முதலாளியாகிய புலிபு என்னும் பெயர் கொண்டவனும் நிலங்கள் இந்த இடத்திற்கு சமீபமாய் இருந்தது. அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு 3 நாள் பட்சமாய் விசாரித்தான். புபிலுவினுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான். இது நடந்த பின்பு தீவிலே இருந்த மற்ற வியாதிக்காரரும் வந்து குணமாக்கப்பட்டார்கள். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகிற பொழுது எங்களுக்கு தேவையானவைகளை ஏற்றினார்கள். ஆமேன். இந்த 10 வசனங்களில் நம்ம பார்க்கிறோம், பவுல் இந்த மெலித்தா தீவுக்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர் புறப்படவில்லை. அவருடைய கப்பல் பயணம் ரோமாபுரியை நோக்கின ஒரு பயணம்தான். அந்த பயணம் இந்த நம்ம பார்த்தோம் இந்த மேப்பில், இது வழியாக அவர் பயணப்பட்டு போகிறார். இந்த ஃபேர் ஹெவன்ஸ் வரைக்கும் வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளான்டு ஜேர்னி. அதுக்கப்புறம் அந்த மெலித்தாவுக்கு கரை ஒதுங்கினது எதிர்பார்க்காமல் நடந்த ஒரு காரியம். சரி, அது எப்படி நடந்ததுன்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, பவுல் பிரயாணத்தின் போதே சொல்கிறாரு, ஒரு புயல் காற்று வருது, யூரோக்ளித்தான் என்கிற புயல் காற்று வருகிறது, இப்போ போக வேண்டாம் என்று எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரு, போக வேண்டாம் என்று சொல்றார். ஆண்டவருடைய வெளிப்பாட்டை அவர் சொன்னப்போ கூட அந்த கப்பலில் இருந்த அந்த மாலுமியும் மற்றவர்களும் பவுலை விசுவசிக்கவில்லை. பவுலை அவங்க கேட்டுக்கொள்ளவில்லை. இப்போ என்ன நடக்குது, அவர் இப்போ அவங்க பயணப்பட்டு போகிறாங்க. போகிற வழியில் ஒரு பெரிய கப்பல் சேதம் ஆகிவிடுகிறது. புயலில் கப்பல் சிக்கி கொள்ளுகிறது.
அது கரையை நோக்கி இழுத்து கொண்டு போகப்படுகிறது. பவுல் சொல்றார், அவருடைய பாடுகளில் ஒன்றாக நான் கப்பல் சேதத்தில் இருந்தேன் என்று சொல்கிறார். அதில் தப்பி பிழைப்போம் என்கிற எண்ணமே எங்களுக்கு அற்றுப்போகத்தக்கதாக என்று சொல்லி சொல்றார். அப்போ அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்குள்ளே அந்த படகு போகிறது. ஆனால் கூட பார்த்தீங்கன்னா இதுவும் தேவனுடைய திட்டத்தில் ஒன்றாய் இருந்திருக்குது. இப்படிப்பட்ட புயல் காற்றினோடே தேவன் ஒரு தூதனை அனுப்பி வைக்கிறார். தேவதூதன் வந்து நின்று பவுலிடத்துல சொல்லுகிறான், பவுலே திடப்பட்டு தைரியமாயிரு, நீ ரோமாபுரியிலே தேவனை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்றான். அப்போ பவுல் புரிந்து கொள்ளுகிறாரு, இந்த கப்பல் சேதத்துக்குள்ள நான் போனா கூட தேவன் என்னை காக்க வல்லவராய் இருக்கிறார். என்னோடு சேர்த்து கப்பலில் இருக்கிற எல்லாரையுமே காப்பாற்றி தேவன் கொண்டு போய் ரோமாபுரியில சேர்க்க போறார். அப்போ என்னை குறித்து வச்சிருக்கிற நோக்கம் நிறைவேறும்னு புரிந்த உடனே பவுல் மாத்திரம் காப்பாற்றப்படலை, அவரோடு கூட இருந்த எல்லாரையும் தேவன் காப்பாற்றுகிறார். பவுலின் நிமித்தம் மற்றவர்களும் அழிவிலிருந்து காக்கப்பட்டாங்க. இப்போ அதுக்கு பிறகு இந்த தீவுக்கு வர்றாங்க, மெலித்தா தீவுக்கு வர்றாங்க. சரி, இப்போ அந்த முதல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க முடியும்? அவ்வளவு பெரிய புயல் காற்றினூடே பவுல் போனப்ப கூட தேவன் அவருடைய பிராணனை காப்பாற்றினார். அவரோடு கூட மற்றவர்களும் காப்பாற்றப்பட்டார்கள். அப்போ இதிலிருந்து நீங்களும் நானும் எவ்வாறு தேவனாலே பாதுகாக்கப்படுகிறோம்? சங்கீதம் 91 வாசிப்பது போதில், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி இருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ நம்ம பாதுகாக்கப்படுகிறோம். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் தேவன் நம்மை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஆனால் உபத்திரவம் வருது, கப்பல் சேதம் வந்தது, ஆனால் அது புராண சேதமாக மாறவில்லை. அதிலிருந்து தேவன் மீட்டெடுத்தார். விசுவாசிகளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இப்படிப்பட்ட இடர்பாடுகள், அவைகளிலிருந்து தேவன் நம்மை காக்கிறார். ஆனால் இடர்பாடுகள் வரும் என்பதை பார்க்கிறோம். ஆனால் அதுவும் தேவனுடைய திட்டத்தில் அது சேர்ந்து விடுகிறது. இப்போ மெலித்தா தீவுக்கு போன பிறகும் கூட பாருங்க, அங்கே நடக்கிற ஒரு சம்பவம். பவுலு விறகு பற்ற வைக்கிறாரு. அங்கே இருக்கிறவங்க குளிர் காய வேண்டும் என்று சொல்லி ஒரு சேவை மனப்பான்மையோடு அங்கேயும் போய் ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவருடைய கையை ஒரு பாம்பு கடிக்கிறது. அது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவமாக அங்கே இருக்கிறவங்களால பார்க்கப்படுது. அவங்க சொல்கிறாங்க, பாரு இந்த மனுஷன் கப்பல்லேருந்து தப்பிச்சு வந்துட்டான், கப்பல் சேத்துலேருந்து தப்பிச்சு வந்துட்டான், ஆனால் வந்த இடத்துல இப்போ பாம்பு கடிச்சு சாக போகிறான் அப்படின்னு சொல்லி அவங்க பரிதாபமாக பவுலை பார்த்து சொல்கிறாங்க. இவன் ஒரு பெரிய பாவியாக இருக்கணும், ஏன்னா அவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து தப்பிச்சு வந்து இங்கே வந்து பாம்பு கடிச்சு சாக போகிறான் பாரு, இவன் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கணும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பவுல் அதை பற்றி கொஞ்சமும் கண்டுக்கிடலை. அவர் கைகளை உதறாரு, அந்த பாம்பு நெருப்பில் விழுந்து செத்து போகுது. ஆனால் அதை கடித்த பவுலுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. நார்மலாக என்ன நடக்கும்? வீக்கம் வரும், அதற்கு பிறகு மரணம் வரும். ஆனால் இவருக்கு எதுவும் நடக்கவில்லை. அதை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க? இவன் தேவன். முதல்ல வந்து பாவின்னாங்க, இப்போ அவன் சாகலன்னு உடனே இவர் தேவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ இதிலிருந்து நம்ம என்ன பார்க்க முடியும்? இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், விசுவசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளம் ஆவன என்று சொல்லி மார்க் 16 ஆண்டவர் சொல்றாரு, விசுவசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்த மாட்டாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். அப்போ தேவனுடைய திட்டத்துல ஒன்று என்ன தெரியுமா? விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவசிப்பதனாலே நீங்களும் நானும் அவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோம். சாட்சியாக இருக்கிற நம்ம இந்த ஆபத்துகளுக்குள்ள போனாலும் சர்ப்பத்தின் விஷம் கூட நம்மை ஒன்றும் செய்யாது என்று தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அதேபடி இங்கே நடந்தேறினதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, வியாதியஸ்தர்கள் மீது கைகளை வைப்பார்கள், அப்போது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர் தங்கியிருந்த அந்த மெலித்தா தீவினுடைய அந்த முக்கியமான ஒருத்தர், அவரும் நோயிலிருந்து சொஸ்தமாகிறாரு. அவருடைய தகப்பனுக்கு இருந்த நோய் சொஸ்தமாகுது. அங்கே இருக்கிற தீவில் இருக்கிற அநேகரை வந்து பவுல் சொஸ்தமாக்குறார். அப்போது தேவனுடைய ராஜ்யம் அந்த தீவில் வந்து சேருவதை பார்க்கிறோம். இப்போ இதை வந்து தேவன் வந்து என்ன செய்கிறார்? இந்த தீமையை நன்மையாக மாற்றி செய்கிறார். ஸோ இந்த 10 வசனங்களை இதை நம்ம கற்றுக்கொள்கிறோம். பின்பு என்ன நடக்குது? அந்த மெலித்தா தீவிலிருந்து ரோமாபுரியை நோக்கி பிரயாணம் ஆரம்பிக்குது. 11ஆம் வசனம், 3 மாதம் சென்ற பின்பு அந்த தீவிலே மழைக்காலத்திற்கு தங்கியிருந்த மிதுனம் என்னும் அடையாளமுடைய அலெக்சாந்திரியா பட்டணத்து கப்பலிலே நாங்கள் ஏறி புறப்பட்டு சீர்கூசா பட்டணத்தை சேர்ந்து அங்கே 3 நாள் தங்கினோம். அவ்விடம் விட்டு சுற்றியோடி ரேகியு துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தோம். மறுநாளில் தேனேட் காற்றடுக்கையில் புறப்பட்டு 2ஆம் நாள் புத்தேயோலி பட்டணத்துக்கு வந்து அங்கே சகோதரரை கண்டோம். அவர்கள் எங்களை 7 நாள் தங்களிடத்தில் இருக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அந்தபடி நாங்கள் இருந்து பின்பு ரோமாபுரிக்கு போனோம். அவ்விடத்திலுள்ள சகோதரர்கள் நாங்கள் வருகிற செய்தியை கேள்விப்பட்டு சிலர் அபியூபுரம் வரைக்கும் சிலர் 3 சத்திரம் வரைக்கும் எங்களுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள். அவர்களை பவுல் கண்டு தேவனை ஸ்தோத்தரித்து தைரியமடைந்தான். நாங்கள் ரோமாபுரியிலே சேர்ந்தபோது 100க்கு அதிபதி தன் காவலில் இருந்தவர்களை சேனாதிபதியிடத்தில் ஒப்பு கொடுத்தான். அப்பொழுது பவுல் தன்னை காத்திருந்த சேவகனுடனே தனித்து குடியிருக்கும்படி உத்தரவு பெற்றுக்கொண்டான். ஸோ மெலித்தா தீவிலிருந்து ரோமாபுரிக்கு வந்து சேருகிறார் பவுல். அங்கே அந்த துறைமுகத்தை வந்து அடைந்த உடனேயே என்ன நடக்குது?
கிறிஸ்தவ சகோதரர்கள் பவுலை சந்திக்கும்படி புறப்பட்டு வர்றாங்க. ரோமாபுரியில இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிற ஆவிக்குரிய சகோதரர்கள் புறப்பட்டு வர்றாங்க பவுலை வரவேற்பதற்கு. அவங்க வெகு தூரத்திலிருந்து பவுலை காணும்படி வருகிறாங்க. அவங்க வந்து அவரை வரவேற்று உபசரித்த உடனேயே பவுலுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் நம்ம என்ன செய்கிறோம்? ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொள்கிறோம், ஒருவர் மற்றவரை காண செல்கிறோம், ஒருவர் மற்றவரோடு நம்ம ஒரு அன்பு செலுத்தி ஒருவரை ஒருவர் விசாரிக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோம். இது எதை கொண்டு வருகிறது? கிறிஸ்தவ சகோதரர்களுக்குள்ள ஒரு பலத்தை கொண்டு வருது. விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விசுவாசிகளால தான் பலம் உண்டாகுது. அயன் ஷார்பன்ஸ் அயன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே வெவ்வேறு இடங்கள்ல நம்ம இருக்கிறோம். ஆனாலும் இந்த வேதத்தை வாசிக்கும் போது ஒன்றா சேர்ந்து வர்றோம். சேர்ந்து வந்து தேவனுடைய வார்த்தையை ஒன்றா சேர்ந்து தியானிக்கிற பொழுது நமக்குள்ள என்ன உண்டாகுது? நம்ம எல்லோரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒன்று என்கிற அந்த ஒரு ஊக்கம், ஒருவரை ஒருவர் நம்ம ஊக்கப்படுத்துகிறோம், தைரியப்படுத்துகிறோம், ஜெபிக்கிறோம். இதன் மூலமாக கர்த்தர் நம்ம எல்லோரையும் திடப்படுத்துகிறார். இதுதான் நம்ம ஆவிக்குரிய ஒரு ஐக்கியம். இந்த ஐக்கியத்தினுடைய மகிமையை இந்த இடத்துல பார்த்து தேவனுக்கு நன்றி செலுத்துறாரு பவுல். ஏன்னா அவர் இவ்வளவு ப்ராப்ளம்ஸ்க்கு மத்தியில் அவர் செயல் பண்ணி வந்திருக்கிறாரு. வந்து அவர் ரோமாபுரியை அடைந்த உடனே அவருக்காக சகோதரர்களை தேவன் அனுப்பி வைக்கிறார் என்று சொல்லி தேவனுக்கு நன்றி செலுத்துறார். ஸோ இது வந்து நம்ம இந்த இடத்துல கற்றுக்கொள்கிறோம். நாமளும் ஆவிக்குரிய வகையில் ஒருவரை ஒருவர் சந்தித்து ஒருவரை ஒருவர் நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதை இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். சரி, இறுதியாக மூணாவது பகுதி, ரோமாபுரியில் பவுல் செய்த ஊழியங்களை 17லிருந்து மீதமுள்ள வசனங்களை நம்ம தியானிக்கிறோம். ஸோ இங்கே என்ன பார்க்குறோம்? 17ஆம் வசனம், 3 நாளைக்கு பின் பவுல் யூதரில் பிரதானமானவர்களை வரவழைத்தான். அவர்கள் கூடி வந்திருந்த போது அவன் அவர்களை நோக்கி, சகோதரரே, நம்முடைய ஜனங்களுக்கும் நம்முடைய முன்னோர்களின் முறைமைகளுக்கும் விரோதமானதொன்றையும் நான் செய்யாமல் இருந்தும் கட்டப்பட்டவனாக எருசலேமிலிருந்து ரோமர் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டேன். அவர்கள் என்னை நியாயம் விசாரித்த போது மரணத்துக்கு ஏதுவான குற்றம் ஒன்றும் என்னிடத்தில் காணப்படாதபடியினால் என்னை விடுதலையாக்க மனதாயிருந்தார்கள். யூதர்கள் அதற்கு எதிர்த்து பேசினபோது நான் ராயனுக்கு அபயமிட வேண்டியதாயிருந்தது. ஆயினும் என் ஜனத்தார் மேல் யாதொரு குற்றம் சாட்டப்பட வேண்டுமென்று நான் அப்படி செய்யவில்லை. இந்த காரியத்தின் நிமித்தமே உங்களை காணவும் உங்களுடனே பேசவும் உங்களை அழைப்பித்தேன். இஸ்ரவேலுடைய நம்பிக்கைக்காகவே இந்த சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறேன் என்றான்.
அதற்கு அவர்கள், உன்னை குறித்து யூதேயாவிலிருந்து எங்களுக்கு காகிதம் ஒன்றும் வரவில்லை, வந்த சகோதரில் ஒருவனும் உன் பேரில் பொல்லாங்கை அறிவித்ததும் இல்லை, அதை பற்றி பேசினதும் இல்லை. எங்கும் இந்த மதபேதத்துக்கு விரோதமாய் பேசுகிறதாக நாங்கள் அறிந்திருக்கிறபடியால் இதை குறித்து உன்னுடைய அபிப்பிராயம் என்னவென்று கேட்டறிய விரும்புகிறோம் என்றார்கள். ஆமேன். இப்போ பவுல் ரோமாபுரிக்கு வந்து சேர்ந்த பின்பு அவர் ஹவுஸ் அரெஸ்டில் இருக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம், அவர் கைது பண்ணி தான் அனுப்பி வைக்கப்பட்டார் ரோமாபுரியில். இப்போ அவர் என்கொயரிக்காக வந்திருக்கிறார். ஏன்னா அங்கே நடந்தது என்ன? அங்கே இருக்கிற யூதர்கள் பவுலை கொல்லும்படியாக அவங்க பிரயத்தனம் பண்ணுறாங்க. ஆனால் தேவன் பவுலுடைய பிராணனை காப்பாற்றினார். எப்படி? பவுலுக்குள்ள அருமையான ஒரு எண்ணத்தை ஆண்டவர் கொடுத்தார். என்ன? அவர் ஒரு ரோமன் சிட்டிசன் பவுல். அவர் சொல்றார், நான் ராயனுக்கு அபயமிடுகிறேன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரு வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அதிகபட்ச அப்பீல், நம்ம ஊரில் சுப்ரீம் கோர்ட் இருக்கிற மாதிரி அங்கே சீசர் இருக்கிறாரு, ராயன். அவருக்கு அபயமிடுகிறேன் என்று ஒரு ரோமன் சிட்டிசன் சொல்லிட்டான்னா அவனை வந்து அவங்க வேற எந்த சென்டென்சிங்கும் கொடுக்கக்கூடாது. அவர் ராயன் இருக்கிற இடம் ரோமாபுரிக்கு கொண்டு வர வேண்டும். அதன்படி கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்த இடத்துல இப்போ யூதர்கள் விசாரிக்கும்படி வருகிறாங்க. அவங்கக்கிட்ட சொல்கிறாரு, நடந்த கதையெல்லாம் சொல்கிறாரு. சொல்லிட்டு, நான் வந்து வேற எந்த தப்பும் செய்யலை, நான் வந்து நம்மளுடைய யூத முறைக்கு விரோதமாக நான் எதுவுமே பேசவில்லை, ஆனால் இந்த யூதர்கள் எனக்கு விரோதமாக இதை செஞ்சாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப கவனமாக சொல்கிறார். ஏன்னா பாருங்க, பவுல் யூத மரபை பின்பற்றி கொண்டு வந்தவர். இப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசியாக மாறி சுவிசேஷத்தை சத்தியமாக பிரசங்கம் பண்ணுறாரு. பிரசங்கம் பண்ணும்போது யூதர்களிடத்துலையும் போகிறாரு. அவங்க கிட்ட சொல்லும்போது ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்த்து நிற்கிறாங்க. பவுலுக்கு விரோதமாக பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ பவுல் நினச்சிருந்தா அவர் வந்து அவங்கள குறித்து மோசமாக பேசியிருக்க முடியும். ஆனால் ஒரு வார்த்தை கூட அவங்கள குறித்து தவறாக பேசலை. அவர் சொல்லும்போது, நான் ராயனுக்கு அபயமிட்டேன், இங்கே வந்திருக்கிறேன், சகோதரர்கள் மீது நான் எந்த குற்றத்தையும் நான் சுமத்தலைன்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி நான் யூத பாரம்பரியத்துக்கு விரோதமாகவும் நான் எதுவும் பேசவில்லை என்றும் அவர் சொல்கிறார். இப்போ இது எதை காண்பிக்குது? இன்றைக்கி நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ரட்சிக்கப்பட்டு வருவதற்கு முன்பு நம்ம பாரம்பரிய சபைகளில் இருந்திருப்போம். ஆனால் அந்த சபைகளை தூஷித்தோ மற்றபடி அதில் இருக்கிறவங்களை தரக்குறைவாகவோ பேசுவதற்கு அல்ல. ஆனால் என்ன புரிந்து கொள்ளுகிறோம்? தேவ ஆவியினால தான் ஒரு மனிதன் வழி நடத்தப்பட முடியும். சத்திய வசனமாகிய சுவிசேஷம் பாரபட்சமற்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அவரது வசனத்தின்படி விசுவசிக்க வேண்டும் என்கிற சத்தியத்தை நம்ம பிடித்து கொள்கிறோம்.
அங்கே இருக்கிற நம்ம சகோதர சகோதரிகளுக்கும் அன்பினாலே நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். மற்றபடி அவங்க சொல்லக்கூடிய முறைமையை வந்து தாழ்த்தி பேசியோ வேற ஏதோ சொல்லி அவங்கள காயப்படுத்துவது சரியான முறைமை கிடையாது. ஏன்னா அவங்களுக்காகவும் கிறிஸ்து மரித்திருக்கிறார். இதைத்தான் பவுல் நமக்கு அற்புதமாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறாரு. இப்போது நம்ம அதே மாதிரி நம்மளும் செய்ய முடியும் அப்படிங்கிறத கற்றுக்கொள்ள முடியுது. இப்போது பவுல் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டார். இதை சொன்ன பிறகு அவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? 21ஆம் வசனம், அதற்கு அவர்கள், உன்னை குறித்து யூதேயாவிலிருந்து எங்களுக்கு காகிதம் வரவும் இல்லை, வந்த சகோதரர் ஒருவனும் உன் பேரில் பொல்லாங்கை அறிவித்ததும் இல்லை, அதை பற்றி பேசினதும் இல்லை. எங்கும் இந்த மதபேதத்துக்கு விரோதமாக பேசுகிறதாக நாங்கள் அறிந்திருக்கிறபடியினால் இதை குறித்து உன்னுடைய அபிப்பிராயம் என்னவென்று கேட்டறிய விரும்புகிறோம் என்றார்கள். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ கைது பண்ணி எங்ககிட்ட என்கொயரிக்கு ஒன்று அனுப்புனாங்கன்னு சொல்கிற, ஆனால் உன்னை பற்றி எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல, அதனால் எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கூட இந்த கிறிஸ்தவர்களை குறித்து நாங்கள் நிறைய கேள்விப்படுகிறோம். ஏன்னா இவங்க யூத பாரம்பரியம், கிறிஸ்தவங்கிறது அப்போ புதுசு. அதனால் இது என்ன ஒரு புதிய ஒரு முறைமை, அது என்ன கிறிஸ்தவம்னா என்ன அர்த்தம், எங்களுக்கு அதை பற்றி நீ சொல்லுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. பாருங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஷேரிங் காஸ்பலை தேவன் அங்கே உண்டாக்குகிறார். யூதர்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு இதை குறித்து விசாரித்து அறிய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை தேவன் கொடுத்ததுனாலே பவுலிடத்துல விசாரிக்கிறாங்க, சொல்லிக் கொடு எங்களுக்குன்னு கேட்குறாங்க. அற்புதமாக பவுல் வந்து பிரசங்கம் பண்ணுறாரு அவங்களுக்கு. பாருங்க, அவர் பிரசங்கம் பண்ணும்போது என்ன நடக்குது? 23ஆம் வசனம், அதற்காக அவர்கள் ஒரு நாளை குறித்து அநேகம் பேர் அவன் தங்கியிருந்த வீட்டிற்கு அவனிடத்தில் வந்தார்கள். அவன் காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் இருந்து இயேசுவுக்கடுத்த விசேஷங்களை அவர்களுக்கு போதித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சாட்சி கொடுத்து விஸ்தரித்து பேசினான். அவன் சொன்னவைகளை சிலர் விசுவசித்தார்கள், சிலர் விசுவசியாமல் இருந்தார்கள். இப்படி அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒவ்வாமல் இருந்து புறப்பட்டு போகையில் பவுல் அவர்களுக்கு சொன்ன வாக்கியமாவது, நீங்கள் காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் பாராதிருப்பீர்கள். இவர்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து குணப்படாமலும் நான் இவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படி இந்த ஜனத்தின் இருதயம் கொழுத்திருக்கிறது. காதுகளால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்று இந்த ஜனத்திடத்தில் போய் சொல்லு என்பதை பரிசுத்த ஆவி ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு நம்முடைய பிதாக்களுடனே நன்றாய் சொல்லியிருக்கிறார். ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதென்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது என்றான்.
இப்படி அவன் சொன்ன பின்பு யூதர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் தர்க்கம் பண்ணி கொண்டு போய்விட்டார்கள். பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே 2 வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி விசேஷங்களை உபதேசித்து கொண்டு இருந்தான். ஆமேன். இதோடு இந்த அதிகாரம் முடிகிறது. பார்த்தீங்கன்னா பவுல் என்ன செய்கிறாரு? அழகா காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் பிரசங்கம் பண்ணுறாரு. எதுலேருந்து எடுத்து பிரசங்கம் பண்ணுறாரு பாருங்க. அந்த நாளில் இந்த பழைய ஏற்பாட்டு ஆகமங்கள் தான் இருக்குது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மற்றும் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகங்களில் இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் முன் அறிவித்த அந்த செய்தியை அழகா பிரசங்கம் பண்ணி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்காக வந்த நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்றும், அவர் நமக்காக மரித்து உயிர்த்த கிறிஸ்து என்றும் பிரசங்கிக்கிறார். இதையெல்லாம் அவர் சொல்லும் பொழுது கொஞ்சம் பேர் ஏற்றுக்கொள்ளுகிறாங்க, கொஞ்சம் பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளாதவங்க என்ன செய்கிறாங்க? தர்க்கம் பண்ணுறாங்க, விவாதம் பண்ணுறாங்க. இப்படித்தான் பாருங்க, இன்றைக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்ம சொல்லும் பொழுது பாரம்பரியத்தில் வந்த சகோதர சகோதரிகளில் சிலர் ஏற்றுக்கொள்ளுவாங்க. ஆமாம், வசனத்தில் சொல்லியிருக்கிறது சரிதானே, நம்ம ஏன் விக்கிரகாராதனை செய்கிறோம், நாம் ஏன் மரியாளை வழிபடுகிறோம், ஏன் புனிதர்களை வழிபடுகிறோம் என்று சொல்லி. ஆனால் சிலர் என்ன செய்வாங்க, பாரம்பரியத்தை நினைத்து வைராக்கியம் பாராட்டி அவங்க என்ன செய்வாங்க, வேத வசனத்தின் சத்தியங்களுக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களை நோக்கி பவுல் சொல்றாரு, ஆண்டவர் உங்களை குறித்து முன்னக்கூட்டியே ஒரு வசனம் கொடுத்துட்டாரு. இந்த ஜனங்கள் தங்கள் காதுகளால் கேளாமலும் தங்கள் செவிகளால் உணர்ந்து குணப்படாமலும் இருக்கும்படி இவர்களுடைய இருதயம் கொழுத்திருக்கிறது. நம்ம இதை இந்த அதிகாரத்தை நம்ம சமீபத்தில் நம்ம ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் தியானித்தோம். எப்படி அந்த பரலோக காட்சியை ஏசாயா தீர்க்கதரிசி முகமுகமாக தேவன் பேசுவதை கண்டு அதை ஒரு சுருளேட்டில் அவர் எழுதி வைத்தார். தேவன் சொன்ன இந்த வார்த்தைகளை. இந்த வார்த்தை என்ன? நீ முத்திரை போடு என்று சொல்கிற அந்த வார்த்தை. அப்போ இந்த வார்த்தை சில பேரிடத்துல நிறைவேறுகிறது. அது யாரு? இருதயத்தை மூடிக்கொள்ளுந்தவர்கள். சத்திய வசனத்தின் சத்தியத்தை கேட்டும் தங்கள் இருதயத்தை மூடிக்கொள்ளுகிறவர்கள். இவர்களிடத்துல இந்த வார்த்தை நிறைவேறுது. ஆனால் இதை கேட்டு ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு சத்திய வசனமாகிய சுவிசேஷம் தேவ பலனா இருக்குது. அப்போ நான் இதுல இருந்து என்ன கற்றுக்கொள்றேன் தெரியுமா?
சத்தியவசனத்தின் சுவிசேஷம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு அது தேவ பலனாக இருக்குது. இப்போ உங்களுக்கும் எனக்கும் இந்த வசனம் தேவ பலனாக இருக்குது. நம்ம பாரம்பரியத்தை தேடவில்லை, பெரிய உலகத்தின் அங்கீகாரத்தையும் நம்ம தேடவில்லை. சத்திய வசனத்தில் தேவன் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையை சாந்தத்தோடு ஏற்றுக்கொள்கிறோம். இதை ஏற்றுக்கொள்கிற பொழுது இது நமக்குள்ளே பலன் உள்ளதாக இருக்குது. தேவன் நமக்குள்ளே இருக்கிறார் என்பதையும், நம்மோடு சஞ்சரிக்கிற தேவனோடு நம்ம உண்மையாய் நம்ம இசைந்து வாழக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார் என்பதை உண்மையையும் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம்? நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ள ஒன்றாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்கிறோம். ஆமென்.